வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜக வேட்பாளராக நடிகை கங்கனா ரணாவத் அவங்க களம் இறங்கியிருக்காங்க. இவங்க சமீபத்துல ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாட்டு இறைச்சியை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி வருது. வாங்க, கங்கனா ரணாவத் அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நானெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடாத "இந்து", ஓயாத பாஜக வேட்பாளர் நடிகை கங்கனா ரணாவத் அக்கப்போர். தாம் மாட்டுக்கறி சாப்பிடாத ஒரு "இந்து" என பாஜக வேட்பாளரான நடிகை கங்கனா ரணாவத் விளக்கம் அளித்திருக்காங்க. லோக்சபா தேர்தல் களத்தில் ஏராளமான திரை நட்சத்திரங்களும் களமிறங்கப்பட்டிருக்காங்க. இவர்களில் சர்ச்சையான கருத்துக்கள் மூலம் பேசு பொருளாகி இருப்பவங்க தான் நடிகை கங்கனா ரணாவத் அவங்க. இவங்க தான் மறைந்த தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வெப் சீரிஸ்ல நடித்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றாங்க. தற்போதைய லோக்சபா தேர்தலில் பாஜக வேட்பாளராக இமாச்சல் பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் போட்டியிட்டு இருக்காங்க கங்கனா ரணாவத் அவங்க. அண்மையில நாட்டின் முதல் பிரதமர் சுபாஷ் சந்திரபோஸ் என ஒரு பதிலளித்தது ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர வைத்தாங்க கங்கனா ரணாவத் அவங்க. இது தொடர்பாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் குடும்பத்தினர் கூட கங்கனா ரணாவத்தை கடுமையாக விமர்சித்து கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. இந்த அக்கப்போர் முடிவதற்குள் கங்கனா ரணாவத்தை மையமாக வைத்து மற்றொரு சர்ச்சை வெடித்துள்ளது. அதாவது கங்கனா ரணாவத் தாம் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர் என குறிப்பிட்டிருந்த அவங்க காங்கிரஸ் பொதுவெளியில் போட்டு உடைத்தது. அதாவது 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது கங்கனா ரணாவத் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் தம் வீட்டை விட்டு வெளியேறிய போது மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது என தாயார் தடை விதித்தாங்க. அந்த மாட்டிறைச்சியால் என்னதான் இருக்கிறது என்பதற்காக நான் அதை சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு மாட்டிறைச்சி மிகவும் பிடித்திருந்தது என கூறியிருந்தாங்க. அப்போது இது சர்ச்சைக்காக கங்கனா ரணாவத் தரப்பு மறுப்பு தெரிவித்திருந்தாங்க. அதனைத்தான் இப்போது காங்கிரஸ் மீண்டும் நினைவிட்டு விமர்சித்திருக்கிறது. மேலும் பாஜகவினருக்கு பசுதான் புனிதமான தெய்வம், மாட்டிறைச்சி வைத்திருந்தாலே கடும் எதிர்ப்பு தெரிவித்து வன்முறைகளை கையில் எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்தது. அப்படியான நிலையில் பாஜக வேட்பாளர்கள் கங்கனா ரணாவத் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர் என்கிற காங்கிரஸ் குற்றச்சாட்டு கங்கனாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கங்கனா ரணாவத் விளக்கம் அளித்திருக்காங்க. அதுல தாம் ஒருபோதும் மாட்டிறைச்சி எல்லாம் சாப்பிட்டதே இல்லை, தாம் ஒரு பெருமிதமான "இந்து", மாட்டிறைச்சி சாப்பிட மாட்டேன், யோகா மற்றும் ஆயுர்வேத வழிமுறைகளை பின்பற்றுகிறேன் என்று விளக்கம் கொடுத்திருக்காங்க கங்கனா அவங்க. இப்போது அவங்க பேசிய வீடியோ பார்த்தீங்கன்னா இணையதளத்துல அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இது பல்வேறு தரப்புகளிலிருந்து விமர்சனங்களும் சர்ச்சைகளும் எழுப்பி வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.